போற்றி. Namma Nagarathar Tv நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நாம் இப்பொழுது புதுக்கோட்டை நகரத்தார் சத்திரத்திலே பனிரெண்டு முறை நகரத்தார் இன முன்னேற்றத்திற்காக காசி பாதயாத்திரை சென்று வந்த வளையப்பட்டி திரு பச்சைக்காவடி தேனிமலை ஐயா சுவாமி அவர்கள் பதிமூன்றாவது முறையாக ராமேஸ்வரத்திலிருந்து காசி வழியாக அயோத்தி வரை பாதயாத்திரை மேற்கொள்கின்றார்கள். அந்த பாதயாத்திரையின் இடைவெளியில் புதுக்கோட்டையில் தங்கி இன்று இரவு இரண்டு மணி மூன்று மணி அளவிலே புறப்பட இருக்கின்றார்கள். அந்த இடைப்பட்ட நேரத்திலே அனைத்து சிவனடியார்களையும் தலைமை பொறுப்பு ஏற்று நடத்தி செல்லுகின்ற நமது தேனிமலை ஐயா அவர்களையும் நம்ம நகரத்தார் டிவி நேயர்களுக்காக நேர்காணல் செய்கிறோம்.
ஐயா வணக்கம். நம்ம நகரத்தார் டிவி சார்பாக உங்களுக்கும் உங்கள் குழுவுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
சத்
நம்ம இந்த காசி ராமேஸ்வரம்லேருந்து அயோத்தி வரைக்கும் போகிறதுக்கு நான் அந்த ப அதோடைய நோக்கம் என்ன ஐயா? நடந்து போகிறதுக்கான நோக்கம்.
வெற்றிவேல் முருகனுக்கு. பன்னிரெண்டு ஆண்டுகள் தலைவட்டி பச்சை காவடி ஆகிய நான் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பனிரெண்டு ஆண்டுகள் இந்திய மக்களின் நலம் காக்கவும் நாட்டுக்கோட்டை நகரத்தார் பெருமக்களின் நலம் காக்கவும் ராமேஸ்வரத்திலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் இருபதிலிருந்து முப்பது சாமிகளை கூட்டிக் கொண்டு ராமேஸ்வரம் ராமேஸ்வரம் காசி பாத யாத்திரை சென்று வந்திருக்கிறோம். இறைவன் திருவருளால் ராம ராமேஸ்வரத்திலிருந்து ராமநாதர் பர்வத பர்வதவர்த்தினி அம்மையார் வழி அனுப்பி வைக்க, விநாயகப் பெருமானும் முருகப் பெருமானும் வழித்துணையாக வர, காசியில் விஸ்வநாதர் விசாலாட்சி அம்மையார் அன்னபூரணி தாயார் காலபைரவர் வரவேற்க பன்னிரண்டு ஆண்டுகள் ராமேஸ்வரம் காசி பாத யாத்திரை இறைவன் திருவருளால் இனிதே நிறைவேறியது என்று சொல்லி விநாயகப் பெருமான் திருவடிகளை வணங்குகிறேன். இப்பொழுது அயோத்திக்கு செல்ல வேண்டிய காரணம் என்னவென்றால், அனைத்து நமது எழுபத்தாறு நகரத்தார் ஊர்களிலும் நகரத்தார்கள் தோன்றிய காலத்திலிருந்து ராமாயணத்தை ஒவ்வொரு புரட்டாசி மாதமும் ஒவ்வொரு ஊர்களிலும் சுமார் நாற்பது ஊர் நாற்பது வீடுகளில் படித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரை அடியேன் வளையப்பட்டியில் ஒவ்வொரு வாரமும் புரட்டாசி மாதம் இருபது வீடு முப்பது வீடு என்று ஒவ்வொரு வாரமும் புரட்டாசி மாதம் ராமாயணத்தை முப்பது ஆண்டுகள் படித்திருக்கிறோம். அந்த ராமாயணம் படித்த ஆசையினால் இன்று மோடி ஐயா, பிரதமர் மோடி ஐயா அவர்கள் அயோத்தியில் ராமர் கோயிலை கட்டியதன் விளைவாக பத்து ஆண்டுகள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பனிரெண்டாவது முறை காசி யாத்திரை நிறைவு செய்தாலும் இன்று ராமர் கனவில் தோன்றி கூறிய காரணத்தினால் மோடி ஐயா கட்டிய கோயிலுக்காக நம் நாட்டுக்கோட்டை நகரத்தார் அனைவரின் சார்பாகவும் ராமேஸ்வரத்திலிருந்து காசி வழியாக அயோத்திக்கு முப்பத்தி மூன்று அடியார்களை அழைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். இறைவன் துணை வர இந்த பாத யாத்திரை இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இருந்தாலும் நாட்டுக்கோட்டை நகரத்தார் மோடி ஐயா, பிரதமர் மோடி ஐயா அவர்கள் நமது காசியில் நமது சிக்ரா நந்தவனத்தை கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது ஆண்டுகளாக வேறொருவரிடம் இருந்த அந்த சொத்தை அவர்கள் மீட்டு கொடுத்து நமது நகரத்தாருக்கு கொடுத்திருக்கிறார்கள். மோடி ஐயா அவர்கள் மீட்டு கொடுத்த சொத்துக்காக மோடி ஐயா நகரத்தாருக்காக சிக்ரா நந்தவனத்தை மீட்டு கொடுத்த நன்றி கடனாக மோடி ஐயாவுக்காக ராமேஸ்வரத்திலிருந்து அயோத்தி, ராமேஸ்வரத்திலிருந்து காசி வழியாக அயோத்திக்கு பாத யாத்திரை செல்ல இறைவன் உத்தரவிட்டிருக்கிறார். ராமர் ராம ராமாயணம் படித்த காரணத்தினால், ராமர் கனவில் தோன்றக்கூடிய காரணத்தினால் மூன்று காரணங்கள். ஒன்று, மோடி ஐயா நமது நகரத்தார் அவர்கள் ராமாயணம் படித்தோம், ஆதலால் ராமேஸ்வரத்திலிருந்து அயோத்திக்கு பாத யாத்திரை. காசியில் நமது சொத்தை மீட்டுக் கொடுத்ததன் நன்றி கடனாக இரண்டாவது காரணம் ராமேஸ்வரம் அயோத்தி பாத யாத்திரை. மூன்றாவது காரணம், நகரத்தார் பெருமக்கள் என்றென்றும் ராமர் வழியில் நடக்க வேண்டும், ராமாயணம் என்ற புனித காவியத்தை பின்பற்ற வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகவும் ராம ராமேஸ்வரத்திலிருந்து அயோத்தி சென்று பாத யாத்திரை நிறைவேறிய பின் ராமர் அடியனுக்கு கூறிய அருள்வாக்கு, விநாயகப் பெருமானும் கூறிய அருள்வாக்கு, எழுபத்தி ஆறு நகரத்தார் ஊர்களில் உள்ள அனைத்து மக்களையும், அனைத்து நகரத்தார் பெருமக்களையும் நிச்சயம் அவர்களுடைய அனைத்து தேவைகளையும் நீர்த்து பூர்த்தி செய்து வைத்து அவர்கள் அனைவரையும் மிகவும் நன்றாக வைத்துக் கொள்கிறேன். எந்த குறையும் இல்லாமல் நகரத்தாரை பாதுகாக்கிறேன். இந்த பாத யாத்திரை முடிந்தவுடன் எனக்கு அவர்கள் அருள்வாக்கு கொடுத்த அருள்வாக்கே அதுதான். மூன்றாவது, இந்திய மக்கள் இந்திய நாட்டில் பிறந்த காரணத்தினால் இந்திய மக்களினுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தையும் ஒரு நிலைப்பாட்டிற்கு கொண்டு வந்து கட்டுப்பாடான நமது இந்திய மக்களின் மறுபடியும் இந்திய மக்களின் கட்டுப்பாடான வாழ்க்கையை வாழ்க்கை தரத்தை ராமர் அவர்கள் அவர்கள் வாழ்ந்ததா அவர்கள் வாழ்ந்த சரித்திரத்தின் பின்பற்ற சரித்திரத்தை பின்பற்றுவதாக பின்பற்றி நமக்கு வரமளிப்பதாக கூறியிருக்கிறார்கள். ஆதலால் இந்த மூன்று காரணத்தினால் நாம் அடியேன் ராமேஸ்வரத்திலிருந்து காசி வழியாக அயோத்திக்கு பாத யாத்திரை செல்ல இருக்கின்றோம். அனைத்து நகரத்தார்களும் இந்த பாத யாத்திரையில் அனைத்து நகரத்தார் பெருமக்களும் பங்கு கொண்டு, அதாவது வெளிப்படையாக கூறினால் அனைத்து செலவுகளையும் நகரத்தார் பெருமக்கள் ஏற்றுக்கொண்டு இந்த பாத யாத்திரையை வெற்றிகரமாக நடத்தி தர வேண்டும் என்று அனைத்து நகரத்தார் பெருமக்களின் அனைவரையும் வணங்கி வாழ்த்தி வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வேல் முருகனுக்கு.
ஐயா இந்த
இரண்டாவதாக நமது காசி நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கத்திலிருந்து இந்த பாத யாத்திரையின் முழு செலவை முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ராமபிரான் அடியனுக்கு கட்டளையிட்டு கூறியிருக்கிறார். அந்த கட்டளையையும் அவர்கள் முன் வைக்கின்றேன். நமது நந்தவனத்தை நமது நகரத்தார் எத்தனை ஆண்டு காலம் இருந்தாலும் விஸ்வநாதருடைய அரு அருளாசியால் தான் இந்த நந்தவனம் நமக்கு கிடைத்திருக்கிறது. பெரிய பொக்கிஷம். ஆதலால் அதற்காக நடக்கின்ற எங்களுக்கு அனைத்து செலவுகளையும் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சங்கத்தார்கள் சங்க நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டி நகரத்தார் பெருமக்கள் கூட்டத்தை கூட்டி அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொண்டு நகரத்தார் பெருமக்கள் அனைவரும் எங்களுக்கு நல்லாசிகள் வழங்கி அவருடைய ஒரு நகரத்தார் அனைவரும் ஒரு நாள் ஒரு நிமிடம் எங்கள் அனைவரையும் ஆசீர்வாதம் செய்து நல்ல விதமாக ராமர் கூட்டிக் கொண்டு போக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யும் அவரவர் வீடுகளில் பிரார்த்தனை செய்யுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வேல் முருகனுக்கு.
ஐயா இந்த யாத்திரை வந்து என்னைக்கு தொடங்குச்சு?
யாத்திரை யாத்திரை தொடங்கிய நாள் பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ராமேஸ்வரத்தில் தொடங்கிய யாத்திரை பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராமேஸ்வரத்தில் நிறைவு பெற்று மூன்று நாட்கள் அங்கு
காசி
காசு காசு
சாரி காசியில் நிறைவு பெற்று பனிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராமேஸ்வரத்தில் தொடங்கிய இந்த புனித யாத்திரை பனிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காசியில் நிறைவேறி விஸ்வநாதர் பெருமானை அருளாசியை பெற்று மூன்று நாட்கள் அங்கு தங்கி அங்கிருந்து பத்து நாட்கள் நடந்து இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அயோத்திக்கு சென்று ராமபிரானின் திருப்பாதங்களை வணங்கி அங்கிருந்து நிறைவு செய்கிறோம்.
காசியில்
முப்பத்தி முப்பது முப்பது அன்று முப்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அனைவரும் புகைவண்டியில் புறப்பட்டு ரயிலில் புறப்பட்டு ராமேஸ்வரம் வந்து கடலில் நீராடி ராமேஸ்வர தீர்த்தத்தை அபிஷேகம் காசி தீர்த்தத்தை ராமேஸ்வர ராமநாத சுவாமிக்கும் பர்வதவர்த்தினி அம்மையாருக்கும் அபிஷேகம் செய்து பாத யாத்திரை நிறைவு செய்கிறோம்.
சிறப்பு. இது வந்து ஒரு நாளைக்கு தோராயமா எவ்வளோ எத்தனை?
ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்தி பதினைந்தில் அடியேன் செய்த பாத யாத்திரை அனைத்து அப்படியே அந்த கிலோமீட்டர்களை போட்டிருந்தோம். தோராயமாக இருபதிலிருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் வரை தான் ஒரு நாளைக்கு பாத யாத்திரை செய்கிறோம். காரணம், ஒரு மனிதன் ஒரு மணிக்கு சாதாரணமாக நடந்தால் நாலு கிலோமீட்டர். நாங்கள் விடிய காலம் மூன்று மணிக்கு கிளம்பி பத்து மணி வரை ஏழு மணி நேரம் பாத யாத்திரை தினமும் செய்து இருபத்தி நாலு இருபத்தைந்து கிலோமீட்டர், ஒரு சில நாட்கள் இருபத்தி ஒன்பது முப்பது கிலோமீட்டர் வரும். அது இறைவன் அருளால் அதையும் சரி செய்து கொள்கிறோம். அனைத்து நகரத்தார்களின் பெரு பாதங்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய ஆசீர்வாதங்கள் அனைத்தும் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். நீங்கள் அனைவரும் வீட்டில் உங்களது பூஜை அறையில் விளக்கேற்றி ஏதாவது ஒரு நாள் எங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு.
நன்றியா. உங்களுடைய நல்நோக்கங்கள் வந்து நிறைவேறணும்னு சொல்லிட்டு இறைவனை வந்து வேண்டிக்கிறோம். நன்றியா உங்களை சந்திச்சதுக்கு.
பிரபு
மறுபடியும் காசி யாத்திரையை நாங்கள் நிறைவேற்றி, அயோத்தி யாத்திரையை நாங்கள் நிறைவேற்றிய பின்பு நகரத்தார் குலம் அனைத்தும் ராமபிரானின் வழியில் நடத்து நடத்தி தருகின்றேன். குலத்தை நகரத்தார் குலங்கள் அனைத்து பெருமக்களையும் ராமபிரானின் வழியில் நடத்தி செல்கிறேன் என்று ராமபிரான் எனக்கு கட்டளையிட்டு அருள்வாக்கு கூறியிருக்கின்றார். வெற்றிவேல் முருகனுக்கு.
பிரபு ஒரு சிவன் பாட்டு பாடு. பாடு.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அங்கும் இங்கும் எங்குமாய் அமைந்த தேவ தேவனே, ஆதியாய் அநாதியாய் சமைந்த ஜோதி ரூபனே, மங்களங்கள் யாவும் நல்கும் அம்பிகை மணாளனே, மைந்தன் செய்யும் பூஜையில் மகிழ்ந்தருள் நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
எந்த இல்லமாயினும் இருந்த இச்சிதம்பரம், எடுத்த பீடமாலயம் தொடுத்த கூரை கோபுரம், செந்தமிழ் சொல் மந்திரம் திருந்தும் அன்பே ஆகமம், சிவந்த பாத பங்கயம் உவந்தருள் நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
மழுவெடுத்து எதை விளக்க மன்று தோறும் ஓடினாய், மதியெடுத்து சிரமிருக்க மத்த நாயே நாடினாய், கழுதெடுத்து நடனமாடும் காட்டில் என்ன தேடினாய், கையில் நான் எடுத்த தூபம் கொள்ளுவாய் நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம ரூபனே, ஓதுமைந்து சபையில் ஆடும் பாதனே சங்கீதனே, வாமியாய் தழைத்த சிவகாமி காதல் நேசனே, மாறிலாத கருணை நீ வழங்குவாய் நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
அட்டநாகபூஷணம் அளித்த தேவதேவனே, ஆனை மான் சிறுத்தை வேட்டையாட வந்த ஈசனே, இட்ட மாலையாடையோது தொட்டு வைத்த சந்தனம் என்றும் நல்க வல்லன் வல்லன் கொண்டருள் நடேசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
வெற்றிவேல் முருகனுக்கு.
ஹர நம பார்வதி பதையே. சிவனடியார் அனைவரின் எண்ணங்கள் ஈடேறவும் நமது பச்சைக்காவடி தேனிமலை சுவாமிகள் அவர்கள் எண்ணியபடி அனைத்து நிகழ்வுகளும் சிறப்பாக நடக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டும், நகரத்தார்கள் அனைவரின் சார்பாகவும் அவர்களுக்கும் அவர்கள் குழுவினருக்கும் நம்ம நகரத்தார் டிவியின் சார்பாக நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களது பாத யாத்திரை இனிதாக நிறைவேறி அனைவர் இல்லங்களிலும் பதினாறு செல்வப்பேருடன் எல்லா வளங்களுடன் என்றும் நலங்கள் பெற்று அனைத்து நல்லுள்ளங்களும் இந்திய திருநாட்டில் இருக்கும் அனைவரும் எல்லா வளங்களுடன் இனிது நலங்கள் பெற்று சிறப்பாக வாழ வேண்டும் என்று காசி விஸ்வநாதரையும் ராமபிரானையும் வேண்டிக் கொண்டு பாத யாத்திரை குழுவினருக்கு நம்ம நகரத்தார் டிவியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். கேளுங்க, ஜாதகத்தை கேட்டு.